திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து வரோங்க. திண்டுக்கல் நகரம், திண்டுக்கல் கிழக்கு மாவட்டம்.
ஓகே,
நாங்கள் தலைவரோட அழைப்பேற்று வந்திருக்கோம். மிக சிறப்பாக இந்த விழா நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. பார்க்குறீங்க, இளைஞர் கூட இல்லாமல் எல்லா தரப்பு மக்களும் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையோட புத்தக வெளியீட்டு விழா. ஸோ இது வந்து சாதாரணம் கிடையாது. இது எங்கள் தளபதி கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்பு. ஏன்னா எங்கள் கொள்கை தலைவராக நாங்கள் அம்பேத்கரை வச்சுருக்கோம். ஸோ அந்த விழாவை நாங்கள் சிறப்பிக்காக வந்திருக்கோம் திண்டுக்கல்லேருந்து.
அவர் மாநாடு நடத்தி பெரிய கூட்டத்தை காமிச்சு வெயிட் காமிச்சிருக்காரு. இதனால இன்னைக்கும் வந்து சில பேர் நடிகருக்கு வர கூட்டம்லாம் ஓட்டா மாறாதுங்கன்னு பேசுறாங்க.
அவர் தெளிவாக அதுக்கு பதில் கொடுத்துட்டார் மாநாட்டிலே. கூத்தாடிங்கிறதுக்கு என்ன விஷயம்ங்கிறது உங்களுக்கு தெரியும், எல்லாம் கேள்விப்பட்டது. அதெல்லாம் நீங்கள் மறந்துட்டாங்க மக்கள். ஸோ அதர் பாலிட்டிக் என்ன பண்ணாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலையே கிடையாது. எங்கள் வேலை நாங்கள் தனியாக தனிப்பட்ட முறையில் வேறு மாதிரி பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இதோடவே வேறு மாதிரி தான் இருக்கும். இந்த அரசியல் களம் வேறு. அவர் தெளிவாக சொன்னது தான். பழைய அரசியல் கிடையாது இது. இது மக்களுக்கான அரசியல். மக்களுக்கு என்ன செய்வோமோ அதை கரெக்டாக செய்வோம். தளபதியோட வார்த்தைக்காக ஒவ்வொரு வார்த்தைக்காக வெயிட் பண்ணுறோம்.
கண்ணாடி
அவர் என்ன சொன்னாலும் அதை ரெடியாக நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம்.
மாநாட்டுக்கு முன்னாடி தம்பி தம்பின்னு சொன்னவங்களாம் மாநாடு முடிஞ்ச அப்புறம் லாரியில் அடிபட்டு சாவேன்னு பேசுறாங்க.
நாங்கள் அவருக்கெல்லாம் எங்கள் அண்ணன் சொன்ன வழியிலே பதில் சொல்கிறோம். பேசுகிறதே கிடையாது. அவரை பற்றிலாம் நாங்கள் கண்டுக்கிறதும் கிடையாது. காதில் கூட வாங்கிக்கிறது இல்லை. அதெல்லாம் எங்கள் வேலையை மட்டும் பார்க்குறோம். ஸோ நாங்கள் தெளிவாகவே இருக்கோம். எந்த ஒரு ஆண்ட கட்சியானாலும் சரி, இதுக்கு முன்னாடி இந்த ஆண்டுகிட்ட கட்சியானாலும் சரி, 50 ஆண்டுகள் பண்ண அரசியல் இப்போ நடக்காது. இது இளைஞர்களுக்கான களம். இந்த இளைஞர்கள் களம் வேறு மாதிரி அமைஞ்சிருக்கு. இது வேறு லெவலில் இந்த அரசியல் களங்களுக்கும் 2026 தளபதியை அயிரினை ஏற்றுறதா எங்கள் வேலை. நிச்சயமாக கண்டிப்பாக 100% மெஜாரிட்டியாக அவரும் நிச்சயம் ஜெயிப்பார், முதலமைச்சர் ஆவார்.
போற வரவங்கலாம் கட்சி ஆரம்பிக்கிறவங்கலாம் திமுக அழிஞ்சிடணும்னு பேசுறாங்க அப்படின்னு முதலமைச்சரே சொல்றாரு.
இல்லை, இன்னைக்கு திண்டுக்கல் இது திமுக அதிமுக எல்லா கட்சியிலும் தான் எல்லாமே இருந்திருப்பாங்க, சரிங்களா? ஸோ தலைவரே இதை இவ்வளோ தெளிவாக எடுத்து சொல்லியிருக்காங்கன்னா அவருக்கும் அந்த பாதிப்பு நடந்திருக்கு. ஒரு விஷயத்தில் இந்த பாதிப்பு நடந்தனால தான் அவங்க எதிர்க்கிறாங்க. ஏன்னா அவங்க ஒவ்வொருத்தவங்களையும் வளர விடாமல் செஞ்சதில் அவங்களோட ஆதிக்கம் அதிகமாகவே இருந்திருக்கு. அதனால தான் அவங்க எதிர்க்கக்கூடிய பகிரங்கமாக எதிர்க்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம். ஸோ அதை பற்றி நாங்கள் வந்து நோ ஆர்கியூமெண்ட், அதை பற்றி நாங்கள் பேசவும் கிடையாது.
எங்க மாவட்ட தலைவர், திண்டுக்கல் மாவட்ட தலைவர்
நாங்கள் இப்போ நாங்கள் தெளிவாக இருக்கோம். எங்கள் அரசியல் பலத்தில் நாங்கள் பயங்கரமான அசுர பலத்தில் நாங்கள் இருக்கோம்.
இவர்தான் மாவட்ட தலைவர் எம்எல் தேவா.
திண்டுக்கல் மாவட்ட தலைவர் இவங்க.
திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட தலைவர் எம்எல் தேவா.
இப்போ இன்னைக்கு இந்த பேச்சுக்கு முன்னாடியே வந்து ஏற்கனவே மாநாடு பேச்சே வந்து அரசியலில் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இன்னைக்கு பேச போற பேச்சு அரசியலில் எப்படியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
ஆனால் தளபதியுடைய பேச்சு வந்து யாராலையும் யூகிக்க முடியாது. அவருடைய ஸ்டைலே வேறையாக இருக்கும். அவர் மக்களுடைய நலனை மட்டும் மனசில் வச்சு பேசுவார். அவர் என்ன பேச போனால் அது தளபதிக்கு மட்டும்தான் தெரியும். அதான் யூகிக்க முடியாது. முழுக்க முழுக்க வந்து பொது நலனை கருதி மக்களுக்கு என்ன தேவைன்றதை மட்டும்தான் அவர் பேசுவார்.
அவர் நிறைய உதவிகள் பண்றாரு. இருந்தாலும் குறை சொல்றதுக்கு சில பேர் வந்து அவர் வெளியிலேயே போக மாட்டாரு, ஷூட்டிங் மாதிரி அவர் ஆஃபீஸ்ல வச்சு எல்லாம் பண்றாரு, தமிழக வெற்றி கழகமா இல்ல பனையூர் வெற்றி கழகமான்லாம் கேட்குறாங்களே, அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க?
கேட்குறவனுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைண்ணா. கேட்குறவன் கேட்டுக்கிட்டே இருப்பான். ஆனால் பொது நலன்னு வந்துட்டோம்னா நாலு பேர் திட்டினா தான் நம்ம செய்ய முடியும். யாருமே நம்ம திட்டலன்னு வச்சுக்கோங்க, நம்ம செய்கிறது போகாதுல்ல. திட்டுறதுக்காக 4 பேர் வேணும்ல. எல்லாருமே நான் நல்லவன்னு சொல்லிட்டோம்னா நம்ம வாழ்றதுல அர்த்தம் இல்லாமல் போயிடும். 4 பேர் திட்டணும், அவன் திட்டுறவன் திட்டிகிட்டே இருக்கட்டும். நம்ம பொதுஜன மக்களுக்கு என்ன செய்யணுமோ நம்ம வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். இதுதான் தளபதியுடைய ஒரே குறிக்கோள்.
மாநாடு தொடங்குறதுக்கு முன்னாடி இவருக்கெல்லாம் கூட்டம் வராது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கூட்டத்தை பார்த்துட்டு நயன்தாரா கூட தான் கூட்டம் வருது, ஏர் ஷோ கூட தான் கூட்டம் வருது அப்படின்னு கேட்குறாங்க.
அதைத்தான் சார் சொல்கிறேன், பேசுகிறவன் பேசிக்கிட்டே இருக்கணும் சார். 4 பேர் நம்ம திட்டினா தான் சார் நம்ம செய்கிறது நல்லாயிருக்கும். எல்லாருமே நம்ம நல்லவன்னு சொல்லிட்டோம்னா எப்படி இருக்கும்? நம்ம வாழ்க்கை அர்த்தம் இல்லாது. ஏற்கனவே தளபதி ஒரு தடவை சொல்லுவார், திட்டுதான் 4 பேர் இருக்கட்டும்டா, 100 பேர்த்தில் 4 பேர் திட்டினா தான் நல்லாயிருக்கும். அதனால் வந்து திட்டுவன் திட்டிகிட்டே இருக்கும். நம்ம பொது மக்களுக்கு என்ன செய்யணுமோ அந்த செஞ்சுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு தான் தளபதியுடைய ஒரே குறிக்கோள்.
இன்னைக்கு வந்து விசிகா தலைவர் வருவதா இருந்தது முதல்ல இந்த ப்ரோக்ராமுக்கு.
சரி,
இன்னைக்கு அவர் வரல, உங்க தலைவர் மட்டும் தான் இருக்காரு. எப்படி பாருங்க?
இல்லை இது வந்து நம்ம சொல்ல முடியாது. இது அவங்கவுங்களுடைய கருத்து. இதை வந்து நம்மளுடைய பேசுகிறதுக்கு சைஸ் இல்லை.
இந்த விழாவில் கலந்த பிறகு இன்னும் தமிழ்நாடு இந்த பேச்சு கட்டணும் இன்னும் பயங்கரமாக இருக்கும். அது மாநாடுடைய இந்த பேச்சு நல்லாயிருக்கும், நான் எதிர்பார்க்குறோம். அதை பற்றிலாம் தளபதி கவலைப்பட மாட்டார். அவர் நல்லது செய்ய நினைக்கிறாரு. அது எங்கே செஞ்சாலும் என்ன, மக்களே ஏற்றுக்கிறாங்க. குறை சொல்லணும்னு சொல்லி தான் இருப்பாங்க. அவங்கள பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. எங்கள் தளபதி எது பண்ணாலும் தமிழ்நாட்டுக்கு நல்லது தான் பண்ணுவார். பயம் வந்துச்சுல, தமிழக வெற்றி கழகத்தை பார்த்தா பயம் வந்துச்சு எல்லா கட்சிக்கும். வருங்கால முதலமைச்சர் மக்களே சொல்கிறாங்க, 6 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் தமிழ்நாடு மக்கள் எல்லாமே ஏற்றுக்கிறாங்க. அடுத்து எம்ஜிஆர் மாதிரி எங்கள் தளபதியை பார்க்குறாங்க. கண்டிப்பாக 2026 ஒரு மாற்றம் வரும். தளபதியை 2026 சிஎம் ஆவார், கண்டிப்பாக நடக்கும். அந்த அளவுக்கு தளபதினா ஒரு பயம், எங்கேருந்து முதலமைச்சர் ஆகிட்ட போகிறாரோ, தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ண போகிறாரோ, அந்த பயம் வந்துச்சு. அது கண்டிப்பாக நடக்கும். தமிழ்நாட்டு மக்கள் தளபதியை ஏற்றுக்கினாங்க. 2026 ஒரு மாற்றம் வரும், கண்டிப்பாக நடக்கும். அப்படிலாம் இல்லை, எல்லாம் வந்து ஓட்டு போகிற கூட்டம் தான் வந்துக்குது. அது ஒரு சாம்பிள் தான். அது மாநாடு கூட்டம், அது ஒரு சாம்பிள் தான். இன்னும் எவ்வளோ கூட்டம் இருக்குது. அது 2026 அது ஓட்டாக மாறும், கண்டிப்பாக நடக்கும். பாருங்கள், தளபதியெலாம் ஒரு வாட்டி முடிவு எடுத்துட்டா அது கண்டிப்பாக பின்வாங்க மாட்டார். அது எல்லாருக்குமே தெரியும் தளபதியை பற்றி. நீங்கள் போக போக பார்ப்பீங்க பாருங்கள். இளைஞர்களுடைய அதிகமாக தமிழ்நாட்டு பெண்கள் தான் தளபதியை விரும்புகிறாங்க. இப்போ புதுசாக ஓட்டு சேர்த்தவங்க, இப்போ புதுசாக வந்து 18 வயசு ஆனவங்க அவங்கெல்லாம் ரொம்ப விரும்புகிறாங்க. முதல்ல 2026 எப்போ வரப்போதுன்னு காத்துங்கிறாங்க. 2025 வரலன்னா பரவாயில்ல, 2026 வந்தால் போதும், நாங்கள் முதல்ல தளபதி ஓட்டு போடணுன்ட்டு அதிகமாக மக்கள் விரும்புகிறாங்க, இளைஞர்கள் விரும்புகிறாங்க. புதுசாக வரவங்க கண்டிப்பாக எதிர்பார்க்குறாங்க. அதை பற்றிலாம் அது எங்கள் தளபதி பார்த்துப்பார். அவங்களுக்கெல்லாம் தக்க பதிலடி 2026 கொடுப்பாரு. பேசுகிறவங்க பேச மாட்டோம். எங்களுக்கு எங்கள் வேலை முக்கியம், எங்கள் கட்சி வளர்ச்சி முக்கியம். 2026 தமிழக வெற்றி கழகம் ஆட்சி பிடிக்குது நிச்சயம்.
ஆக்சுவலி எங்கள் ஊரில் எல்லாருமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடியோட வந்து தீவிரமான விஜய் ஃபேன்லேருந்து தீவிரமாக அரசியலுக்கு மாறிட்டோம். என்ன ரீசன்னா கிட்டத்தட்ட 50-60 வருஷமாக நம்ம வந்து இதே ஆட்சி தான் மாறி மாறி வருது. ஸோ ஒரு சேஞ்சஸ் எதுவுமே கிடையாது. ஸோ தளபதி வந்தால் கண்டிப்பாக சேஞ்சஸ் நடக்கும்னு எல்லாருமே நம்புகிறாங்க. இந்த நம்பிக்கையோடு தான் நாங்களும் இருக்கோம். கண்டிப்பாக 26ல் சேஞ்சஸ் இருக்கும். ஸோ அது கூட ஏற்பாடு தான் நீங்கள் சுற்றி இருந்தாலும் பார்த்துருப்பீங்க. எல்லாம் யங்ஸ்டர்ஸாக இருக்காங்க. தளபதி சொன்ன மாதிரி தான் இது கொஞ்சம் பேர் தான் வந்திருக்காங்க. வர முடியாதவங்க, வயசானவங்க, லேடிஸ்லாம் வீட்டோட இருக்காங்க. அவங்களாம் வந்தால் இதோட இன்னும் பெருசாக இருக்கும். இதுக்கு எக்ஸாம்பிள் மாநாட்டிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக 26ல் சேஞ்சஸ் இருக்கும் ப்ரோ. இன்னும் போராடலாம் எங்களுக்கு வந்து மெம்பர்ஷிப் கார்டு கொடுங்கங்கிறாங்க. பார்க்குறாடெல்லாம் இப்போ முன்னாடியோட இன்னும் பப்ளிசிட்டியாக எங்களுக்கு தெரிஞ்சுக்கிறோம். போகிறவங்க வரவங்க எல்லாம் எங்கள் வீட்டுக்கிட்ட அக்கம் பக்கம் எல்லாருமே பண்ணுறாங்க. இப்போ பூத்து கமிட்டி அமைச்சிருந்தோம். ஸோ இந்த ஓட்டர் ஐடி யார் யாருக்கு இல்லை, நேம் சேஞ்சஸ், அதுலேயுமே வந்து நிறைய பேர் வந்து எங்ககிட்டே நம்பிக்கையாக கொடுத்து சேஞ்சஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லா கட்சிக்காரவங்களும் இருந்தாங்க, இருந்தாலும் நம்மக்கிட்ட கொடுத்து நம்பிக்கையாக சேஞ்ச் பண்ணால் இல்லை ஒரு பாசிபிள் கிடைக்குங்கிறாங்கன்னு பார்க்குறாங்க. ஸோ கண்டிப்பாக சேஞ்சஸ் இருக்கும். ஆமாம், இதான் ஃபஸ்ட்டு டைமு. ஸோ தளபதி வந்து ஆடியோ லான்ச்சில் பேசியிருப்பாங்க, அது தவிர்த்து வேறு எங்கேயும் வெளியே பேசினதில்லை. ஃபஸ்ட்டு டைம் பப்ளிக்காக வந்து பேசுகிறாரு. ஸோ எப்படி இருக்கணும் எங்களுக்கே ஆர்வமாக இருக்குது. என்ன பேச போகிறாங்க, எப்படி டைட்டில் பேச போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்னு ஆடியோ லான்ச்லேயே பார்த்துருப்பாங்க. இவருக்கு என்ன தெரியும், அரசியல் பற்றி ஒன்றும் தெரியாது, இவர் என்ன பேச போகிறாரு அப்படின்னு நிறையா சொன்னாங்க. அந்த டாக்குக்கு அப்புறம் அப்படியே மாற்றிட்டாங்க. அதை பற்றி யாருமே பேச விரும்பல. ஸோ தளபதி சொன்ன மாதிரி தான் இதுக்கப்புறம் கதல் சத்தம் அதிகமாக இருக்கும். நாங்கள் அதே மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி பாசிட்டிவாக வந்துட்டுருக்கு. ஸோ இங்கே என்ன சேஞ்சஸ் நடக்குது தெரியல, அவர் பேசுகிறத வச்சு தான் தெரியும் ப்ரோ. இன்னும் 1 இயருக்கு
சமரச பாயாசம் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
2026 வரைக்கும் நடக்கும் ப்ரோ. இந்த எலெக்ஷன் நடக்கும், நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அங்கே உள்ளவங்க இங்கே வந்துட்டு தான் இருப்பாங்க, இங்கே உள்ளவங்க யாரும் அங்கிட்டு போக மாட்டாங்க. ஸோ உங்களுக்கே தெரியும், அங்கே இங்கேயுமே மாறிக்கிட்டு தான் இருக்காங்க தவிர்த்து இங்கேருந்து யாரும் போகிறதுக்கு பாசிபிள் இல்லை. அங்கேருந்து வரதுக்கு தான் நிறையா பாசிபிள் இருக்குது. அவங்க வேணால் நாங்கள் ஸ்பை அமைச்சிட்டோம் அதை அமைச்சிட்டோம்னு சொல்லலாம். ஆனால் அப்படிலாம் கிடையாது. உண்மையான தளபதி ரசிகர்களும் தமிழன் எல்லாருமே இங்கிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஸோ 26 கண்டிப்பாக will change on Tamil Nadu.
நல்லா விறுவிறுப்பாக பரபரப்பாக இருக்குது. மக்கள் ஆர்வத்தோடு இருக்கிறாங்க.
ஓகே. ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் சினிமா சார்ந்த ஈவெண்ட்ஸ் போயிருப்பீங்க விஜய் சாரோட. முதல் முறையாக ஒரு புக் ரிலீஸ் ஈவெண்ட் வரீங்க. இந்த ஈவெண்ட்டுக்கே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது.
நாங்கள் பெருமை கொள்கிறோம். நாங்கள் தளபதி கூட இருக்கங்காட்டிக்கு நாங்கள் பெருமை கொள்கிறோம். இந்த விஷயத்தை நான் ஒரு 25 இயர்ஸாக பண்ணியிருக்கேன்.
எவ்வளோ நாளாக ட்ராவல் பண்ணுறீங்க சார் அவரோட? ஓகே. அவர் வந்ததுக்கப்புறம் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க? என்ன சேஞ்ச் இருக்குது கிரவுண்ட் லெவலில்?
இறங்கி வேலை செய்கிறோம்,
மக்கள்கிட்டலாம் எப்படி ஒரு வரவேற்பு இருக்குது?
சிறப்பாக இருக்குது.
இன்னைக்கு என்ன எதிர்பார்க்குறீங்க அவருடைய ஸ்பீச்சில்? என்ன விஷயம் நீங்க அதிகமாக
எப்போ மாதிரி தான் குட்டி ஸ்டோரி, அதான் எப்போ மாதிரி தான் ஆமாம்.
குட்டி ஸ்டோரி எதிர்பார்க்குறீங்க? இந்த முறை யாருக்கு குட்டி ஸ்டோரி சொல்லுவாருன்னு எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, அவர் யார் சொன்னாலும் சொல்லாட்டாலும் எதை சொன்னாலும் நாங்கள் ஏற்றுக்குவோம், அதை நடத்துக்குவோம்.
பிரகாஷ் அவர்களுடைய அதுலேருந்து வந்திருக்கோம். மாவட்ட இளைஞரணி தலைவர் அன்னை பிரகாஷ் அவங்க வந்து வந்திருக்கோம்.
ஓகே, மாநாடுக்கு வந்து பெரிய கூட்டம் வந்தது, பெரிய அளவுக்கு இன்னை வரையும் எல்லாரும் பேசுகிறாங்க.
ஆமாம்
ஆனால் அது குறை சொல்கிறவங்க சில பேர் இருக்காங்க.
ஆமாம்.
நயன்தாரா கூட தான் கூட்டம் வருது, இந்த கூட்டம்லாம் ஓட்டா மாறாது.
ஏன் ஓட்டா மாறாது? இப்போ இங்கே இருக்க நடிகர் பூரா பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆரம்பத்துல பார்த்தீங்கன்னா நிறைய தான் ஆட்சி ஆண்டுருக்காங்க. அதே மாதிரி எங்கள் தளபதி வந்து நிற்பார், கண்டிப்பாக ஆட்சி ஆளுவார், எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதுக்காண்டி கூட்டம் கூடனா தளபதி யாரும் ஒரு ரூபா காசு வாங்கிட்டு வந்து கொடுக்கல, ஒரு ரூபா யாரும் நம்ம கொடுத்து நாங்கள் கூட்டலை, யாருக்கும் ஒத்த ரூபா கூட நாங்கள் கொடுக்கல. அவங்க உணர்ச்சி அவங்க சொந்த காசை போட்டு வந்திருக்காங்க. அதான் விஷயமும். நீங்கள் யார்கிட்ட வேணால் அன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 8 லட்சம் 10 லட்சம் பேர் கிட்ட வந்திருக்காங்க. நீங்கள் போய் கேட்டு பாருங்கள், யாராச்சும் காசு கொடுத்து கூட்டு வந்தாங்க? யாருமே காசு ஒரு ரூபா கூட கொடுக்கல, அவங்க சொந்த காசை போட்டு தான் வந்திருக்கோம். சரிங்களா? அது ஒன்றுமே பிரச்சனையே கிடையாது எங்களுக்கு. யாரும் எப்படி வேணால் பேசி போட்டோம். எங்களுக்கு பக்கத்து எங்கள் தளபதிக்கு தூணை நாங்கள் இருக்கோம், அதனால் அவங்க பிரச்சனையே கிடையாது. அவர் அப்படிலாம் நாட்டில் அடிட்டு வரும். நாங்கள் தம்பி நாங்கள் இருக்கப்ப எங்கேயுமே அந்த பிரச்சனை வராது. என்ன சப்போர்ட் எவ்வளோ இறங்கி வேலை பார்க்கணும், அவன் இறங்கி வேலை பார்ப்போம். அவசியமாக எல்லாமே சொல்கிறாங்க சின்ன பசங்க சின்ன பசங்க தான், ஆனால் ஓட்டு போட வயசு இருக்குல்ல, அவன் என்ன வேணால் பண்ண முடியும்ல. ஏன் அப்போ இப்போ 18 வயசுல கவர்மெண்ட் வச்சிருக்குல்ல, அதுக்கப்புறம் என்ன வேணால் பண்ணிக்கலாம்ல. அப்போ பூரா சின்ன பசங்களாக இருப்போம். பெரிய பெரிய என்ன பண்ணுறாங்க, ஒன்றுமே பண்ணல, நாங்களே இருந்து வேலை பார்ப்போம். இப்போ அடுத்து சிஎம் ஆக போகிறது யார்? இப்போ அவங்க கட்சியில் யார் சிஎம் கேண்டிடேட் யார்? அவங்க எங்கேருந்து வந்தாங்க? அவங்க எதுலேருந்து வந்தாங்க? அவங்க நம்ம தானே வந்தாங்க, அவங்களும் நடிப்பு தானே வந்திருக்காங்க. அவர் டைரெக்டாக வந்து உழைச்செல்லாம் வரல. அவங்க அப்பா இருந்தார், அப்புறம் மையம் வந்து இப்போ அவங்க வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கள் தளபதி அப்படி இல்லை, உழைச்சி ஃபீல்டில் உழைச்சி வந்து நிற்கிறாரு, திரும்ப வந்து ஆட்சி ஆளுவார், எந்த ஒரு மாற்றமும் இல்லை. 2026 தளபதி மட்டும்தான்.